3.
அனைவருக்கும் வணக்கம். நிலம் வரலாற்றை தேடி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேஜர் இனாம்னா என்ன, மைனர் இனாம்னா என்ன, இதுதான் டாபிக். மேஜர் இனாம், மைனர் இனாம். மைனர் இனாம்னா சின்னது, மேஜர் இனாம்னா பெருசு. பெரிய இனாம் சொத்து. ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் இனாம்னா என்னன்னு ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருப்பேன். அப்போ அதை பற்றி இதில் பேச வேண்டியதில்லை. அதாவது கிராம பராமரிப்பாளர்கள்னு அந்த காலகட்டத்தில் கிராமங்களில் வச்சுருந்தோம். அதாவது வண்ணார், அதாவது துணி துவைக்கும் தொழிலாளி, தச்சர், கொல்லர், முடிதிருத்தும் தொழிலாளி, இந்த குடும்பங்களுக்கெல்லாம் நிலங்கள் இருந்துச்சு. அதாவது கிராமங்களிலேயே கிராம பராமரிப்பாளர்களுக்கு நிலங்கள் ஒதுக்கப்பட்டன. அது இனாம் சாசன நிலங்களுக்கெல்லாம் வருது. அது எல்லாமே மைனர் இனாம் சொத்துக்கள். இந்த மைனர் இனாம் சொத்துக்களை கூட, அதாவது ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் கூட செட்டில்மெண்ட் ஆக்ட்ல அரசு 1960லேருந்து 1900 யூடிஆர் 1985 வரைக்குமே மைனர் இனாம் சொத்துக்களை உடைச்சி நிலமற்ற ஏழைகளுக்கு பகிர்ந்து வெட்டுமனைகளாகவோ இல்லை நஞ்சை புஞ்சை நிலங்களாகவோ பிரித்து கொடுத்துருக்காங்க, செட்டில்மெண்ட் ஆகிருக்காங்க. ஆனால் மேஜர் நிலம் சொத்துக்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா தர்மதாய தேவாதாய சொத்துக்களாக இருக்குது. அதாவது மடங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சொத்தும் கோயிலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சொத்தும். இதுல நாம தான் புதுசாக ஒரு கான்செப்டை சொல்றோம். என்ன சொல்றோம்னா போலி கோயில் போலி ட்ரஸ்ட்னு ஒரு கான்செப்டை சொல்றோம். அதுவும் இந்த உள்ளார போய் சேர்ந்துருக்குது. அப்போ ஒரு கிட்டத்தட்ட 6.5 லட்சம் ஏக்கருக்கு மேல தமிழகத்துல இந்த போலி கோயில் போலி ட்ரஸ்ட் இனாம் சாசன நிலங்கள், அதாவது மேஜர் இனாம் சாசன நிலங்கள் ஆக மொத்தம் அவ்வளோ நிலங்கள் செட்டில்மெண்ட் ஆகாம இருக்கு அப்படிங்கிற முக்கியமான தகவலை பதிவு செய்து கொள்கிறேன். மக்களின் நீண்டகால கோரிக்கையும் இப்போதான கோரிக்கையும் என்னன்னா, இந்த மேஜர் இனாம் மைனர் இனாம் சொத்துக்களை வந்து உடனடியாக எப்படி மைனர் இனாம் சொத்துக்களை செட்டில்மெண்ட் செய்ததோ அரசு, அதே போல மேஜர் இனாம் சொத்துக்களையும் மக்களுக்கு பிரித்து வழங்க வேண்டும் என்பதே, விரைவாக அரசு இதை செய்து முடிக்க வேண்டும் என்பதும் நமது கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.